மினுவாங்கொட பகுதியில் இன்றைக்கு ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்குது. மோட்டார் சைக்கிளில் வந்திருக்கக்கூடிய இரண்டு இனம் தெரியாத நபர்கள் தான் இந்த துப்பாக்கிச்சூட்டை நடாத்தி இருக்கிறார்கள். அதே போல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச அவர்கள் இன்றைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி இருக்கிறார். அதற்கு பின்னணியில இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய 16 மில்லியன் ரூபாய் மிகப்பெரிய மோசடி ஒன்று அம்பலமாக இருக்குது. பிரித்தானியாவுடைய SFO என்று சொல்லக்கூடிய தீவிர மோசடி அலுவலகம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த விசாரணைகள் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அதே போல இன்றைக்கு இலங்கையினுடைய தேடுதல் பட்டியல்களில் முதன்மையாக இடம் பிடித்திருக்கக்கூடிய கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையில பிரதான குற்றவாளியாக தேடப்படுகிற செவ்வந்தி தொடர்பில் போலீஸ் தரப்பு மிக அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வெளியிட்டிருக்கு. அதாவது பார்க்கறதுக்கு அப்படியே செவ்வந்தி போலவே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பெண்ணை இன்றைக்கு போலீஸ் தரப்பு கைது செய்திருக்குது. இவ அச்சு அசலாக அப்படியே செவ்வந்தி போலவே இருக்கிறாங்க. இதால 14 நாட்கள் இவாவை விளக்கமறியலில் வைத்து விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்குது. இவா சார்ந்த சகல விசாரணைகளுமே இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. அதே போல நேற்றைய தினம் இந்த செவ்வந்தியினுடைய தாய் மற்றும் தம்பியார் கைது செய்யப்பட்டவர்கள். இங்க வெளியாக இருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னா, இந்த செவ்வந்திக்கும் அவருடைய தம்பியாருக்கும் இடையில தொலைபேசி உரையாடல்கள் நடைபெற்றிருக்குது. அந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னுக்கு, தாக்குதல் நடந்து முடிஞ்ச பிறகு என்று சொல்லி இரண்டு நேரங்களிலையும் அந்த உரையாடல்கள் நடைபெற்றிருக்குது. இதுலையும் மிக முக்கியமான விடயங்கள் எல்லாமே வெளியாக இருக்குது. ஆக அவையெல்லாம் என்னன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, மினுவாங்கொட பகுதியில் வைத்து இன்றைக்கு ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாக இருக்குது. சரியா 11:17 தான் இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்குது. வழமை போலவே மோட்டார் சைக்கிளில் வந்திருக்கக்கூடிய இரண்டு இனம் தெரியாத நபர்கள் தான் இந்த துப்பாக்கிச்சூட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். மினுவாங்கொடையில் இருக்கக்கூடிய பத்தொண்டு என்று சொல்லி அழைக்கக்கூடிய அந்த சந்தியில வைத்து தான் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அங்க இருந்திருக்கக்கூடிய 36 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் மேலதான் இந்த துப்பாக்கிச்சூட்டு நடாத்தப்பட்டிருக்குது. இந்த துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காகி அவர் படுகாயம் அடைந்திருக்கிறார் என்று சொல்லியும் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார் என்று சொல்லி போலீஸ் தரப்பு விளக்கம் அளிச்சிருக்குது. அதே போல அங்க இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமராக்கள் உதவியோட அவர்கள் யார் என்று சொல்லி அறிகிறதுக்கான விசாரணைகளையும் போலீஸ் தரப்பு முன்னெடுத்திருக்குது. என்னதான் இருந்தாலும் யார் துப்பாக்கிச்சூட்டை நடாத்தினது, ஏன் இவர் மேல நடாத்தினவர் என்று சொல்லி இனி விசாரணைகளை முன்னெடுக்கும் போதுதான் தெரிய வரும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டவர். ஏனென்று சொன்னா, ஒரு மாதத்துக்கு முன்னுக்கே இலங்கையினுடைய அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய பதில் இன்னும் ஒரு மோசடி பிரிவின் கீழே நாமல் ராஜபக்ச கைது செய்யப்படுவார் என்று சொல்றதான். அதன் பிரகாரம் தான் இன்றைக்கு இவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டிருக்கார். அதற்கு பின்னணியில் இயங்கக்கூடியது பிரித்தானியாவுடைய SFO என்று சொல்லக்கூடிய தீவிர மோசடி அலுவலகம் தான் இந்த குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கு. அதாவது இது சார்ந்த ஆய்வுகளை நடாத்தி இப்படி ஒரு லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டு நடைபெற்றிருக்குது என்று சொல்லி பிரித்தானியாவுடைய SFO என்று சொல்லக்கூடிய அலுவலகம் தான் இந்த குற்றப்பத்திரிகைகளை இலங்கைக்கு அனுப்பி வைத்திருக்குது. அதன் பிரகாரம் தான் இந்த விசாரணைகள் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்குது. என்ன நடக்குது என்று சொன்னா, இலங்கையில நடந்திருக்கக்கூடிய, அதாவது 2013ஆம் ஆண்டு இலங்கையில ஏர்பஸ் கொள்வனவு நடந்தது. இந்த ஏர்பஸ் கொள்வனண்டா என்ன, எத்தனை கோடிகள் ஏமாற்றப்பட்டது, யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குது, எப்படியான திட்டமிடல்கள் இருக்குதுன்னு சொல்லி நான் ஏற்கனவே பூரணமான தெளிவான காணொலி என்று போட்டிருக்கிறேன். மிக மிக நீண்ட காணொலியாக இருக்கும். என்னுடைய சேனலில் இருக்கு, நீங்கள் அதை பார்க்காட்டிக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்படிப்பட்ட இந்த ஏர்பஸ் கொள்ளளவுல 10 ஏர்பஸ்கள் வாங்கப்பட்டது. இதுல மிகப்பெரிய ஒரு மோசடி நடைபெற்றிருக்கிறதாகும். இதற்கு லஞ்சமாக இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரிக்கு 16.84 மில்லியன் ரூபாய்கள் லஞ்சமாக வழங்கப்பட்டதாக பிரித்தானியாவுடைய SFO அலுவலகம் தெரிவித்திருக்குது. இதற்கு பின்னணியில இலங்கையில் இருக்கக்கூடிய, அதாவது இலங்கையினுடைய விமான சேவையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி ஒருவருக்கு ஏற்கனவே 2 மில்லியன் ரூபாய்கள் லஞ்சமாக வழங்கப்பட்டதாகும். இந்த பணம் வந்து அவருடைய மனைவியோட பொருந்தி இருக்கக்கூடிய, அதாவது நாங்கள் ஜாயின் அக்கவுண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அக்கவுண்டுக்கு மாற்றம் செய்யப்பட்டதாகவும் மிகுதி பணம் வேறு ஒரு கணக்குக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் இந்த பிரித்தானிய அலுவலகம் சொல்லியிருக்குது. இதனுடைய விசாரணைகளுக்காகத்தான் இன்றைக்கு நாமல் ராஜபக்ச அழைக்கப்பட்டிருக்கிறார். அப்படி நாமல் ராஜபக்ச இன்றைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையாகும் போது அங்க வைத்தும் ஒரு சில பதட்ட நிலைமைகள் ஏற்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா, நாமல் ராஜபக்சவுடைய ஆதரவாளர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் இடையில் ஒரு பதட்ட நிலை உருவாகி இருக்குது. அங்க இருந்திருக்கக்கூடிய நாமல் ராஜபக்சவுடைய ஆதரவாளர் ஒருவர், இவர்கள் வந்து நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக அல்லது மஹிந்த குடும்பத்துக்கு எதிராக செய்திகளை போடுகிறார்கள் என்று சொல்லி அங்க இருந்திருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளரோட முரண்பாடுகள் ஈடுபட்டிருக்கார்கள். அதன் போது அங்க போலீசார் வளையப்பட்ட அந்த நிலைமை கட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறதாக இப்படியான விடயங்கள் கூட அரங்கேறி கொண்டுதான் இருக்குது. அதே போலதான் இன்றைய நாளில் இன்னும் ஒரு விடயம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. உண்மையிலேயே பலதரப்பட்ட திருப்பு முனைகள், நாங்கள் ட்விஸ்டுகள் என்று சொல்லக்கூடிய மாதிரி பலதரப்பட்ட திருப்பு முனைகள்ல இந்த செவ்வந்தி தொடர்பான விசாரணைகள் சென்று கொண்டிருக்குது. எப்படி என்று சொன்னா, இந்த செவ்வந்தி நீதிமன்ற படுகொலையை செய்துவிட்டு அங்கே இருந்து மிக லாபகமாக தப்பிச் சென்றிருக்கிறார். துப்பாக்கிச்சூடு நடாத்தி இருக்கக்கூடிய பிரதான சூத்திரவாதி கைது செய்யப்பட்டாலும் இன்று வரைக்கும் இந்த செவ்வந்தி கைது செய்யப்படவில்லை. பலர் சொல்லக்கூடிய விடயம் இவர் இன்னும் கொழும்புல தான் மறைந்திருக்கிறார், நீங்கள் இலங்கை பூராக தேட வேண்டிய விடயம் இல்லை என்று சொன்னாலும், ஆனாலும் இந்த செவ்வந்தினுடைய மறைவிடம் பற்றி பல பேர் பல விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டு வரார்கள். குடும்பத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், நெருங்கின நண்பர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், முன்னாள் காதலன் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்லி பலதரப்பட்ட கைதுகள் நடைபெற்றது. ஆனா இன்னும் அந்த செவ்வந்தி இருக்கக்கூடிய இடம் தெரியல. இங்க இருக்கக்கூடிய பிரதான விடயம் என்னன்னு சொன்னா, இந்த செவ்வந்தியினுடைய காதலன் கைது செய்யப்பட்டவர். அதே போல நேற்றைய தினம் இந்த செவ்வந்தியினுடைய தாயாரும் தம்பியாரும் கைது செய்யப்பட்டிருந்தவர்கள். இவர்கள் இருவர்கிட்டையும் பலதரப்பட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. இதுல தாய் ஏற்கனவே கூறியிருக்கக்கூடிய விடயம், இந்த செவ்வந்தி 2024ஆம் ஆண்டு எங்களுடைய வீட்டை விட்டு வெளியேறிட்டா, அதற்கு பிறகு அவாக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, நான் வெளிநாடு போக போறேன்னு சொல்லி போட்டுத்தான் இவ வீட்டை விட்டு வெளியேறினவா, அதால இவாக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லியிருந்தவா. இவருடைய கணவன் ஏற்கனவே சிறையில் இருக்கக்கூடிய நபர்ன்றதால அவருக்கும் பெரிதாக எதுவும் தெரியாதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னா, இந்த செவ்வந்தி இப்பவும் அவருடைய தம்பியோட தொடர்புல தான் இருந்திருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த செவ்வந்தியினுடைய தம்பியாரை நேற்று போலீசார் கைது செய்து அவருடைய தொலைபேசியை வாங்கி விசாரிச்சு பார்க்க செவ்வந்திக்கும் அவருக்கும் இடையில தொடர்பாளர்கள் நடைபெற்றிருக்குது. எப்ப நடைபெற்றிருக்குன்னு சொன்னா, அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்ற அதே நேரத்தில் தான் நடைபெற்றிருக்குது. மிக குறிப்பாக அந்த துப்பாக்கிச் சூட்டு நடைபெற்ற பிறகு உடனடியாகவே அவருடைய தம்பியாருக்கு ஒரு குறும் செய்தி அனுப்பப்பட்டிருக்குது. வேலை முடிந்தது என்று சொல்லி தம்பியாருக்கு செவ்வந்திட்ட இருந்து ஒரு குறும் செய்தி அனுப்பப்பட்டிருக்குது. ஆக இந்த தம்பியாருக்கும் இது சார்ந்த தகவல்கள் ஏற்கனவே தெரியும் என்ற கோலத்திலையும் இப்ப விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருது. இன்னும் புதிதாக யாரெல்லாம் சிக்க போகிறார்கள் என்றதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல இந்த நீதிமன்றத்துக்கு வைத்து கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட பிறகு துப்பாக்கிதாரி என்று சொல்லி அறியப்படுகிற ட்ரில்சானும் இந்த செவ்வந்தியும் இணைந்து ஒரு முச்சக்கர வண்டியில தான் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள இருந்து நீர்கொழும்பு நோக்கி பயணித்திருக்கிறார்கள். இந்த நீர்கொழும்புல இருந்து தான் இவர்கள் இருவருமே இரண்டு வேறு பாதைகள்ல பயணித்திருக்கிறார்கள். ஆனா செவ்வந்தி என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா, நீர்கொழும்புல இருந்து களுத்துறை நோக்கி பயணிச்சு களுத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடையில போய் 5 லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கி இருக்கிறார். அப்படி நகை வாங்கி போட்டு தான் ஆள் இப்ப தலைமறைவாக இருக்குது. அதே போல இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய படுகொலையில செவ்வந்திக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் ஏற்கனவே, அதாவது முற்பணமாக வைப்பு செய்யப்பட்டிருக்கு. இந்த பணங்கள் வந்து துபாயில் இருக்கக்கூடிய ஒரு நபரால தான் செவ்வந்தியினுடைய வங்கி கணக்குக்கு வைப்பு செய்யப்பட்டிருக்கு. இந்த விடயங்களும் இப்ப விசாரணையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த படுகொலை சார்ந்து இதுவரைக்கும் 11 பேர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். இந்த 11 பேருமே ஒரு குறுகின வட்டத்துக்குள்ள தான் இருக்கிறார்கள். செவ்வந்தியினுடைய குடும்பம், அவருடைய முன்னாள் காதலன், அந்த குடும்ப உறுப்பினர்கள், இங்கால ட்ரில்சானுடைய குடும்பம், அவருடைய முன்னாள் காதலி என்று சொல்லி ஒரு குறுகின வட்டத்துக்குள்ள தான் இந்த கைதுகள் எல்லாமே இடம்பெற்றிருக்குது. இந்த குறுகின வட்டத்துக்குள்ள மிக தெளிவாக திட்டம் தீட்டி இந்த படுகொலை சம்பவம் அரங்கேறி இருக்கு. அப்படி இருக்க தான் இன்றைக்கு போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கக்கூடிய விடயம், இந்த செவ்வந்தி போலவே அச்சாசலாக அப்படியே பார்க்கிறதுக்கு அச்சாசலாக செவ்வந்தி போலவே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பெண்ணையும் நாங்கள் கைது செய்திருக்கிறோம். இவ அப்படியே அச்சாசலாக செவ்வந்தி போலவே இருக்கிறதால நீதிமன்றத்தில் முன்னிறுத்தி 14 நாட்கள் விசாரணைக்காக கோரியிருக்கிறோம். நீதிமன்றம் அந்த அனுமதியை தொடர்ந்திருக்கு. அவா சார்ந்த சகல விசாரணைகளையுமே முன்னெடுக்கப்பட போகுது. ஏனென்று சொன்னா ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்தது, இந்த செவ்வந்தி ஆள்மாறாட்டம் செய்யலாம், இல்ல உருவத்தை மாத்தி நாட்டை விட்டு தப்பிச்சு போகலாம், ஆக சகலரையும் விசாரியும் கொண்டு சொல்லி போலீஸ் தரப்பு அறிவுறுத்தியிருந்தது. அதன் பிரகாரம் தான் இந்த கைது நடவடிக்கையும் இருந்திருந்தது. உண்மையிலேயே நாங்கள் ஒரு இந்திய சினிமா பார்க்கிறது போல எதிர்பாராத திருப்பு முனைகளோட இந்த விசாரணைகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டு வருது. அதே போலதான் இந்த செவ்வந்தியை அடையாளம் காட்டி தரக்கூடிய அல்லது பிடித்து கொடுக்கக்கூடிய அவா சார்ந்த ஏதாவது தகவல்களை வழங்கக்கூடிய நபர்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படும் என்று சொல்லி இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களம் அறிவிச்சிருக்குது. ஏன் இவ்வளவு பணம் என்று சொன்னா, இந்த செவ்வந்தி கொழும்புல இருந்து மன்னாருக்கு சென்று மன்னார்ல இருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்றதான் இவர்களுடைய திட்டமாக இருக்கும் என்று சொல்லியும், அப்படி ஒருவேளை இவ இந்தியாவுக்கு தப்பிச் சென்று விட்டா அங்க இருந்து துபாய், கட்டார் போன்ற நாடுகளுக்கு சென்று விடுவா, அதற்கு பிறகு அவ பிடிக்கவே முடியாம போயிடும் என்றதான் போலீசினுடைய ஒரு கட்டாயமாக இருக்குது. ஏனென்று சொன்னா இவா சார்ந்து இயங்கக்கூடிய இந்த கொள்ளை கொலகார கும்பல்கள் எல்லாமே இப்ப துபாய், கட்டார் போன்ற நாடுகள்ல தான் இருக்குது. இவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த கொலைக்கான உத்தரவுகள் கூட பிரான்ஸ் என்ற ஒரு நாட்டில் இருந்து தான் வந்திருக்குது. 1.5 கோடி ரூபாய் பேரம் பேசி இந்த உத்தரவுகள் எல்லாமே வழங்கப்பட்டிருக்குதாக. இவ வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று விட்டா இவ பிடிக்க இயலாத என்ற நோக்கத்தில் இது சார்ந்த விசாரணைகள் எல்லாமே பலதரப்பட்ட வழிகளில் முடக்கி விடப்பட்டிருக்குதாக. நாங்கள் எதிர்பார்க்காதது போல மிகப்பெரிய திருப்பு முனைகளோட இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டு வருது. தென்னிலங்கை அரசியல் பரப்புல சொல்லப்படுகிறது போல இதற்கு பின்னணியில ஏதாவது அரசியல் மறைகரம் இருக்குமா, மிக முக்கியமான அரசியல் தலைமை யாராவது சிக்குவார்களான்னு சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக நாமல் ராஜபக்ச சார்ந்தும் அவர் மேல குற்றம் சுமத்தி இருக்கக்கூடிய SFO சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.